அனுகத்துடன் தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை தினசரி இன்றைய முதல் நாளை தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோ வரும், அப்புறம் முழு வீடியோவும் போட்டுருக்கிறேன். அதை தவிர ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக சம்பந்தமான கதைகளை நடந்த விவரங்களாக சொல்லிட்டு இருக்கிறேன். நேற்று வந்து நலந்தமேதியை பற்றி போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை பாண்டி முனீஸ்வரர் கோயில். மதுரை பாண்டி முனீஸ்வரர் காவல் தெய்வம். காவல் தெய்வத்தை பற்றி தான் இப்போ ஒரு ரெண்டு மூணு வினாடிகளில் முடிச்சிருவேன். மதுரை பேருந்து நிலையத்தில் அருகில் உள்ள மதுரை ராமேஸ்வர சாமி அமைந்துள்ளது பாண்டி கோயில். அது மதுரை பாண்டி முனீஸ்வரர் கோயில்னு பேர். அது பாரு, அதாவது மதுரை சாலையில் இருக்குது. பாண்டி, ஆண்டி, சமயன் என்ற மூன்று தெய்வங்கள் கோயிலில் வீற்றிருக்கின்றனர். பாண்டி முனீஸ்வரருக்கு சர்க்கரை பொங்கல் படைத்தும் சமயன் கருப்புக்கு ஆடு கோழி பலியிட்டும் பக்தர்கள் வழிபாடு நடத்துகின்றனர். ஆண்டிக்கு மாம்பழங்களும் வெண்பொங்கலும் பிரதாஸ் பிரசாதமாக வைக்கப்படுகிறது. பாண்டி முனீஸ்வருக்கு மொட்டை அடித்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடனும் செலுத்துகின்றனர். முனீஸ்வரர் பத்மாசனமிட்டு யோக நிலையில் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். இந்த கோயிலில் வந்து குழந்தை இல்லாதவருக்கு மழலை வரம் தருவது, பேய் பிசாசுக்கு பிடித்தவருக்கு நிவர்த்தி செய்வதற்கு இந்த பாண்டிய முனீஸ்வரர் ஆலயம் மிகச் சிறப்பான ஆலயம். அது சம்பந்தமாக அடுத்தது பொற்பனை முனீஸ்வரர் கோவில். ஆலங்குடி அருகே மேல நம்பக்கோட்டையில் அமைந்துள்ளது அமைந்துள்ளது. இக்கோயிலில் அமைக்கப்பட்டுள்ள முனீஸ்வரர் சிலை மட்டும் ஏழு அடி உயரம். உங்களையும் போரடிக்க விரும்பவில்லை. பாண்டி முனீஸ்வரர், அடுத்து வந்து பொற்பனை முனீஸ்வரர் கோயில், அடுத்தது வந்து ஸ்ரீ வைர முனீஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து சேலம் மாவட்டம் இளம்பிள்ளைக்கு அருகிலுள்ள வைரக்குருமணி தனது வலது காலை தலையின் மேல் வைத்து யோக நிலையில் பக்தர்களுக்கு அருள் அருள் புரிகிறார். மற்ற கோயில்களில் முனியப்பன் பல்வேறு ஆயுதங்களுடன் கம்பீரமாக காட்சி தருவார். ஆனால் இந்த கோயில் மட்டும் குழந்தை வடிவத்தில் பக்தர்களுக்காக அருள் பாலிக்கிறார். ஸ்ரீ வைர முனீஸ்வரர் கோவில் தெய்வம். ஸ்ரீ வைரமுனீஸ்வரர் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. தீராத நோயால் அவதிப்படும் பக்தர்கள் சுவாமிக்கு எலுமிச்சம்பளை எலுமிச்சம்பழம், திருநீறு, சந்தனம் ஆகியவற்றை பக்தியுடன் பெற்று செல்கிறார்கள். ஸ்ரீ வைரமுனீஸ்வரர் வழிபட்டால் கடன் தொல்லைகள், சண்டை சச்சரவுகள் நீங்கி மன அமைதி பெறலாம்.
சங்கராபதி முனீஸ்வரர் மருது பாண்டியர்களால் கட்டப்பட்டு ஊமைத்துரை உட்பட பலர் அடைக்கலமாகி இருந்த கோட்டை இது. மருதுபாண்டியர் காலத்தில் இக்கோட்டை காவல் காப்பவராக இந்த சங்கரபதி முனீஸ்வரர் இருக்கிறார். பாடிகாட் முனீஸ்வரர் கோயில், சென்னை. இந்த முனீஸ்வரர் கோயில் வழிபாட்டுக்கு புகழ் பெற்றது. வட சென்னை பகுதியில் அதிகமாக குடியேறிய வட ஆற்காடு மற்றும் மாவட்ட மக்கள் தங்கள் மாவட்டத்திலிருந்து முனீஸ்வரன் சிலையை சென்னை கொண்டு வந்து பல்லவன் இல்லத்தின் அருகிலுள்ள ஒரு வேப்ப மரத்தின் அடியில் பிரதிஷ்டை செய்தார்கள். பல்லவன் இல்லத்திற்கு பக்கத்தில் இருந்த இராணுவ முகாமில் வசித்து வந்த ஒரு ஆங்கிலேய கமாண்டர் அதை கடுமையாக எதிர்த்தார். அன்று இரவு நடந்த விபத்தொன்றில் அந்த ஆங்கிலேயர் படுகாயமடைந்தார். தான் காயமடைந்திருக்க அந்த முனீஸ்வரன் சிலையை அலட்சியப்படுத்திய காரணம் என்று அவர் நம்பியதால் அவரது உதவியுடன் பாடிகாட் முனீஸ்வரர் கோயில் கட்டப்பட்டது. பாருங்க, எப்படியெல்லாம் நம்ம முனீஸ்வரர் காவல் வந்து அங்கேயும் அது நிறையா கதை சொல்லியிருக்காங்க. அது நிறையா நடந்திருக்கு. இது உண்மையாக நடந்தது தான். மகா முனீஸ்வரர் கோவில் வேலூர் மாவட்டம் சிவநாதபுரம். இந்த ஆலயத்திற்கு கூரை கிடையாது. முனீஸ்வருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பகல் பன்னெண்டு மணியில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பக்தர்கள் தங்கள் கையால் அபிஷேகம் செய்யலாம். இந்த கோயிலில் மட்டும் மகா முனீஸ்வரர் வேலை வே வேலூர் மாவட்டத்தில் சிவநாதபுரங்கிற ஊரில். வாகன ஓட்டிகள் விபத்தின்றி சென்று வர முனியப்பனை வேண்டிக் கொள்கின்றனர். கோயில் இருபத்தி நாலு மணி நேரம் திறந்திருக்குமா. மனநல பாதிக்கப்பட்டவங்க, இயற்கையாகவே பய உணர்வு உள்ளவங்க இந்த முனியப்பனுக்கு பொங்கல் வைப்பா வைப்பா வேண்டிக் கொண்டனர். வேண்டிக் கொண்டா சரியாயிடுங்கிறது ஐதீகம். வேல் விலங்கு என்னும் சிறிய கம் இரும்பு கம்பி இங்கு இருக்கிறது. இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்தால் நன்றி ஐயா. ஞானசக்தி பீடத்தில் முப்பதாம் தேதி குரு பூஜை வச்சுருக்காங்க. எல்லா வல்ல இறையருள் உங்களுக்கு கிடைத்திடவும் ஒரு மகாபாரதத்தில் உள்ள ஒரு பெரிய வேள்வி யாகம் நடக்குது. அந்த மதுராந்தகம் செங்கல்பட்டு உள்ளவங்க நம்ம மதுராந்தகம், செங்கல்பட்டு அதை சுற்றி உள்ளவங்க, சென்னையில் உள்ளவங்களாம் அந்த வேள்வியில் கலந்துக்கிட்டிங்கன்னா மிகச் சிறப்பான பலனை அடையலாம். எதுக்காக அந்த வேள்வி யாகம் நடத்துகிறாங்கன்னா, ஒரு ஆள் செய்ய முடியாது, பல பேருடைய நன்மைக்காக கூட்டு பிரார்த்தனை மாதிரி எல்லாருடைய நன்மைக்காக வேண்டி தாங்கள் குடும்பத்தினருடன் வந்து அந்த பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பாக இறைவன் அருள் பெற்றிட எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு மன்றாடி க பிரார்த்தித்து கொண்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இல்லை நம்பரு இருக்குது, அதை நாளைக்கு சொல்கிறேன். அது ஒவ்வொரு காணொலியும் அதை வந்து நாளைக்கு சொல்கிறேன். ஞானசக்தி பீடம்னு கேட்டாலே சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம போய் அங்கே வேள்வியில் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல இறைவன் பெற்றிட உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, இப்போ வந்து இந்த காவல் தெய்வங்களை பற்றி எதுக்காக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து அங்கே சுற்றி உள்ள காவல் தெய்வங்களை மறந்துடுறோம். அதுக்காக தான். அதனால தான் வந்து நம்ம அடிக்கடி நம்ம வந்து ஊருக்கு போகிறவங்க, அந்த சைடாக போகிறவங்க முனீஸ்வரர் ஆலயத்தில் வணங்கிட்டு தான் போவாங்க. எதுக்காகன்னு நம்மளை வந்து பாதுகாத்து கொடுக்கறது காவல் தெய்வம். அதனால் காவல் தெய்வத்தை மறந்துடாதீங்க. உங்கள் ஊர் தெய்வத்தை மறந்துடாதீங்க. நான் அடிக்கடி சொல்கிறது தான், உங்கள் ஊர் தெய்வத்தை மறந்துடாதீங்க. உங்கள் வீட்டு இப்போ குடியே மாறி இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற அந்த இப்போ கணபதியை வணங்க. அது வந்து ஒரு ஒன்றில் அந்த கும்பிடு போட்டு தலையில் நமஸ்காரம் பண்ணிட்டு போகணுன்னா எல்லா காரியமும் காரிய சித்தி கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு நாளை காலையில் மறுபடியும் ஆன்மீக சம்மந்தமாக தொடர்றேன். இதுக்கு அடுத்தது முழு பஞ்சாங்கம் சொல்லுவேன், அதையும் பாருங்கள். முழு பஞ்சாங்கம் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொடர்ந்து உங்கள் திருநாள். காணொலி பிடிச்ச சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் நன்மைக்கு ஈஸ்வரன் செயல். எனக்கு ஒரு கல்யாண தண்டனை கிடை தடைக்குது தடை. உங்களுக்கு சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம்னா அந்த என் WhatsApp number seven three five eight double six four seven seven eight இந்த நம்பருக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க, நான் பதில் தரேன். நாளைக்கு ஞான சக்தி பீடம் இந்த தேதி நம்பரு க இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அவசியம் அனைவரும் அந்த மகாவேள்வியில் கலந்து கொள்ள அன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.